செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரத்தை அடுத்துள்ள பூஞ்சேரியில் உள்ள SRS Vidya Mandir CBSE மேல்நிலைப் பள்ளியில் ஏழாம் வகுப்பு படிக்கும் மாணவன் ஹரிஷ். இவர் மாலத்தீவு துலுஸ்தூவில நடைபெற்ற 24 நாடுகள் பங்கேற்ற ஆசிய அளவிலான அலைச்சறுக்கு விளையாட்டில் கலந்து கொண்டு இந்திய அளவில் இரண்டாம் இடத்தை பெற்று சாதனை படைத்துள்ளார். அலைச்சறுக்கு விளையாட்டில் இந்தியாவின் சார்பாக கலந்து கொண்ட SRS பள்ளியின் மாணவன் இந்திய அளவில் இரண்டாம் இடத்தை பெற்று இந்தியா மற்றும் தமிழ்நாட்டிற்கும் மட்டுமல்லாது SRS பள்ளிக்கும் பெருமை சேர்த்துள்ள நிலையில், இந்த வெற்றியினை கொண்டாடும் விதமாகவும் ஆசிரியர்கள் தினத்தை முன்னிட்டும் SRS பள்ளியின் தாளாளர் சரோஜினி ராஜேந்திரன், பள்ளியின் இயக்குனர் சுகன்யா ராஜேந்திரன், அண்ணாமலை பல்கலைக்கழகத்தின் மூன்றாம் நிறுவனர் இணை வேந்தர் டாக்டர் MAM Ramasamy அவர்களின் நேர்முக செயலாளர் மற்றும் பள்ளியின் தலைவர் ராஜேந்திரன், பள்ளியின் முதல்வர் அருணா குமார் ஆகியோர் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவன் மாஸ்டர் ஹரிஷ் அவர்களுக்கு கோப்பை மற்றும் பதக்கங்களை வழங்கினர். மேலும் மாணவனுக்கு ஊக்கத்தொகையாக 5000 ரூபாய்க்கான காசோலையை வழங்கி பாராட்டு தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து மாணவர்கள் ஆசிரியர்களுக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் பள்ளி வளாகத்தில் நடைபெற்ற ஆசிரியர்கள் தின விழாவில் கலந்து கொண்டு பல்வேறு கலை நிகழ்ச்சிகளை நிகழ்த்தி காட்டி ஆசிரியர்களுக்கு வாழ்த்து தெரிவித்தனர். மேலும் பள்ளி நிர்வாகம் சார்பாக ஆசிரியர்களுக்கு நினைவு பரிசுகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர்.
எல்லாருக்கும் வணக்கம். முதல்ல எல்லா டீச்சர்ஸ்க்கும் டீச்சர்ஸ் டே வாழ்த்துக்கள் தெரிவிச்சுக்கிறேன். என் பையன் இந்த அளவுக்கு வந்திருக்கான்னா நான் அவனை புரிஞ்சுக்கிட்டேன். எப்படின்னா அவங்களுக்கு அந்த ஸ்போர்ட்ஸ் மேலே அவ்வளோ ஒரு ஆர்வம் இருக்குது சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால் நான் சப்போர்ட் பண்ணேன். அவங்க இந்த அளவுக்கு கொண்டுட்டு வந்தாங்க. என் பையனும் சரி, என் பொண்ணும் சரி, ரெண்டு பேருமே சரி. சர்ஃபிங்னா வந்து மோஸ்ட்லி வந்து யாரும் அலோவ் பண்ண மாட்டாங்க. பீச்சில் கடலில் குளிக்கிறதுக்கும் அலோவ் பண்ண மாட்டாங்க, இது பண்ண மாட்டாங்க. ஆனால் அவங்களுக்கு அந்த பயம் என்னன்னு தெரியாது இருந்தது. இன்னொரு விஷயம் சொல்லிக்க ஆசைப்படுறேன். ஸ்போர்ட்ஸில் வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க, இன்னைக்கு படிக்கிறாங்க, நாளைக்கு வந்து ஸ்போர்ட்ஸில் அது கிடைக்கும் இது கிடைக்கும். நான் அதெல்லாம் எதிர்பார்க்கல. ஒரே விஷயம் என்னதுன்னா, ஸ்போர்ட்ஸில் வந்து தோத்தாலும் ஜெயிச்சாலும் கற்றுக்கலாம், அதே லைஃப்லேயும் கற்றுக்கணும். அதுதான் முக்கியமான விஷயம். ஏன்னா அந்த நம்பிக்கையை வந்து நான் என் பசங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். என் பொண்ணுக்கும் சரி, என் பையனுக்கும் சரி, ரெண்டு பேருக்கும் கொடுத்துட்ருக்கேன். ஒரு விஷயம் நான் சொல்ல ஆசைப்படுறேன். இப்போ மால்தீவ்ஸ் போனாங்க. அப்போ வந்து பையன் வந்து